ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் Sekar gaming பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு தரமான கிளாஸ் கோரங்கிட்ட தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மாஸ்டர்லேயே டாப் ஒன் லாபி, அதாவது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஸ்டார் அந்த இந்த மேட்ச் தான் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வீடியோவுக்கு பார்த்து முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். லைக் கூட கொடுக்க தேவையில்ல, ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான ஆள் கொடுங்க. ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா பிஸ்டல் எடுத்துட்டோம். பிஸ்டல் மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் அந்த இடத்துல கவர் எடுத்து கவர் எடுத்து அடிச்சுட்டு இருக்கேன். ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் பொறுமையாக நின்று ஷேர் பண்ணி அடிச்சுட்டு இருந்தேன்னா இப்போ பாருங்கள், இப்போ வந்து நான் அந்த இடத்துக்கு பவரை போட்டு இப்போ அந்த இடத்துக்கு வந்திருப்பேன். இப்போ இந்த இடத்துல வந்தோடனே இங்கே எனிமி இருக்கானா செக் பண்ணி பார்ப்பேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல எனிமி இருக்கானா செக் பண்ணி பார்க்குறேன்னா இப்போ பாருங்கள், வ ஒருவானா ஒருவானா பார்த்துட்டே இருந்தேன், ரொம்ப நேரம் வரல. இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த இடத்துல இருந்திருந்தா இந்த இடத்துல இருந்து அங்கே ரெண்டு பேர்த்துக்கு டேமேஜ் பண்ணேன். பின்னாடி இருந்து ரெண்டு பேர் வந்து வெட்டிட்டானுங்க, கத்தி கட்டானா வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம டீம்மேட் ஒருத்தராக இருக்கார், ஒருத்தர் ஒன் டாப் வச்சுட்டு வாங்கிட்டாரு. பரவாயில்ல, நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரவுண்டு டூ ரவுண்டு டூக்கு வந்து எம் ஃபோர் எவன், ஓகேங்களா? எம் ஃபோர் எவன் தான் எடுக்கணும், வேறு வழி இல்லை. இந்த கன்று தான் இப்போ நம்ம எடுத்துட்டோம். ரவுண்டு டூவில் வந்து எம் ஃபோர் எவன் ஒரு காலான்னு வாங்கிட்டேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், இந்த சிஎஸ் ரேங்க் பொறுத்த வரையிலையும் இது வீக்னஸ் பாயிண்ட்டு. நாலு பேர் நாலு பேர் வந்து ஒரு ஆள் சமாளிக்கிற மாரியும் வரும், எப்படி வேணால் வரலாம் இந்த மேட்ச் வந்து. அதனால் வீடியோ வந்து லைக் லைக் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் இந்த இடத்துல வெயிட் பண்ணுவேன், ஓகேங்களா? இப்போ என் டீம்மேட் அங்கே ரெண்டு பேர் நாக் ஆகிடுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ இவன் போகிறான்னா இப்போ இவனும் போய் நாக் ஆகிடுவான். இந்த இடத்துல வந்து நான் டேமேஜ் பண்ணுவேன். டேமேஜ் பண்ணுவேன்னா இந்த இடத்துல வந்து டேமேஜ் பண்ணி நின்று வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப நேரமாக கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இருந்து இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த எனிமி வந்து இப்போ எப்படி வருவான்னு பாருங்கள். மூணு பேர் அப்படியே கும்பலாக வருவான்னு பாருங்கள். இப்போ இப்போ இந்த இடத்துல ரொம்ப நேரம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்னா இப்போ பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியாது. ஆனால் எனிமி பார்த்து பயப்படவும் கூடாது. இப்போ எனிமி அடித்து அவங்க மூணு பேர் பாருங்கள், இப்போ எப்படி இருக்கான்னு பாருங்கள். இந்த மூணு பேர் மூணு பேருமே ஆனால் நான் டவுன் வச்சுருவேன் பாருங்கள். ஒரு ஒரு டவுனு, ரெண்டு, இப்போ பாருங்கள் மூணு. இவன் ஒருத்தன் இவன் அடிச்சுட்டு சேம் டைமில் நாக் அவுட் ஆயிடுவேன், ஓகேங்களா? இந்த சேம் டைம் நாக் அவுட் ஆயிடுவேன். அங்கே ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல, அங்கே ஒரு ஹிந்திக்கார பையன் என்ன தான் பண்ணுறான்னு தெரியல அவன். ஓ, இந்த மூணு பேரை நாக் அவுட் வச்சிட்டேன். இந்த இடத்துல நான் எனிமி இருக்கான்னு மார்க் பண்ணிட்டேன், மார்க்கும் பண்ணிட்டேன். ஆனால் அவன் என்ன தான் பண்ணானோ தெரியல.
கடைசி வரலையும் எனிமி இருக்கான்னு சொல்லிட்டேன், அப்பயும் கடைசி வரலையும் அந்த அடிக்கவே இல்லை. மூணு பேர் அடித்து ஒரு ஆளை வந்து அடிக்க முடியல, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்டு இருப்பான். இப்போ பாருங்கள், இவன் கேனன் இவன் என்ன எப்படி விளாடுவான் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ஈர்த்துக்கிட்டு எவனாவது விளாடுவானா? ஈர்த்துக்கிட்டு விளாடிட்டு இந்தமாரி வந்தால் எனக்கு காண்டாகும். ஜோனு பவரை போட்டு ஜோனுக்கு வந்துட்டான். இது என்ன கேம், இது என்ன பண்ணுறதுன்னே தெரில இவனு மாரி ஆடலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு அவனை திட்டணும் திட்டலை, அவன் கரெக்டான முறையில் விளாட்னா கரெக்டான முறையில் நான் பேசுவோம், ஓகேங்களா? அதனால தான். ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூஎம்பி எடுத்துட்டோம். யூஎம்பி வந்து இப்போ வந்து ஆப்போனண்ட் டீம் வந்து ரெண்டு ரவுண்ட் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஃபஸ்ட் ரவுண்டு இப்போ இந்த ரவுண்டுலேருந்து ஜெயிக்கணும், ஓகேங்களா? ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், இப்போ நேராக இப்போ இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி இந்த இடத்துல பவர் போட்டு ஓடுவோன்னா இல்லை இல்லை இந்த இடத்துல வந்து இவனை டவுன் வச்சுருவேன். டவுன் வச்சுட்டு க்ளோவில் போட்டுருவேன். க்ளோவில் போட்டோடனே இப்போ பாருங்கள், இந்த இடத்துல மெடிக்கெட் போடுவோன்னா மெடிக்கெட் போட்டு இப்போ வந்து எனிமி எங்கெங்கே இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்பேன். எனிமி வந்து நல்லா செக் பண்ணிட்டு தான் இப்போ போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ மேலே போனோடனே மேலே வந்து மேலே மேலே ஒருத்தவனை அடிப்பேன். இந்த இடத்துல வந்து ஒருத்தவனை அடிப்பேன். இந்த இடத்துல ஒருத்தன் அடித்தோடனே இந்த இடத்துல ஒருத்தனை அடிச்சிட்டேன்னா இந்த இந்த ரவுண்டு வந்து நான் எய்ஸ் அடிப்பேன், ஓகேங்களா? எய்ஸ் வந்து அடிப்பேன்னா இப்போ பாருங்கள், இந்த இடத்துல அடிச்சிட்டேன்னா இந்த இடத்துல ரெண்டு பேர் அடிச்சிட்டேன். இன்னும் ரெண்டு பேர் இருக்கானு. ரெண்டு பேர் வந்து மேலே ஒருத்தன் இந்த வீட்டு மேலே ஒருத்தன் இருக்கான். இன்னும் ஒருத்தவன் எங்கே இருக்கான், இன்னும் ஒருத்தன் வந்து எங்கே இருக்கான்னு தெரியல. இந்த வீட்டு மேலே ஒருத்தன் இருக்கான். இப்போ இந்த அந்த பஸ் மாரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கான். இந்த பாருங்க, ஊக்காங்க போட்டு வரான் பாருங்க. ஊக்காங்க போட்டு வந்து அழுத்துறா சேகரனுங்க. அழுத்தினோடனே அவனும் ஒரு நாக் அவுட்டு. இப்போ பாருங்க, அழுத்தினோடனே அவனும் ஒரு நாக் அவுட்டு. இவன் போய் இவன் போய் சம்மந்தமே இல்லாமல் இப்போ இவன் வாங்கிடுவான். இவன் இவன் வாங்க மாட்டான், ரீவ் பண்ணலாம் தான் போவான். ரீவ் பண்ணிட்டான். இந்த இந்திக்கார பாய் வந்து ரீவ் பண்ணிட்டானா. இப்போ வந்து மேலே தான் இருக்கான் எனிமி. இப்போ வந்து மேலே இருக்கான், மேலே இருக்காங்க. இல்லை இல்லை மேலேருந்து கீழே குதிச்சிட்டான். ஃப்ரீசர்லாம் போட்டு இருந்தான் பாரு. இப்போ பாருங்கள், இவனை போய் அடித்தோடனே சரியான ஒரு டீம் வைப் ஸ்குவாடே வைப் பண்ணிட்டேன். இது வந்து பிடிச்சிருந்தா ஸ்குவாட் வச்சு ஸ்குவாட் வெயிட் பண்ணியிருக்கேன், நிறையா வாட்டி வெயிட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சும்மா. இப்போ பாருங்கள், இந்த இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா எஸ்விடியும் என்ன சொல்கிறது யூஎம்பி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து நான் வின் பண்ணிட்டேன் வின் பண்ணிட்டேன் எப்படியோ இவங்களை வச்சுக்கிட்டு நான் வின் பண்ணிட்டேன். பிளேயர்ஸு ஏதோ விளாட்றாங்க பிளேயர்ஸு, பரவாயில்ல. இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல இப்போ வந்து மேலே போயிடுவேன். மேலே போயிட்டு இப்போ இந்த இடத்துல எனிமி இருக்கானா செக் பண்ணி பார்ப்பேன். இந்த பறவை ஒன்று இந்த ட்ராப் எதுக்கு தான் விட்டானுன்னு தெரியல, ஆனால் சம்மந்தமே இல்லாமல் விட்டுருக்கானு இந்த கேமில். இது பாருங்கள், இப்போ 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 இந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன்னா இந்த இடத்துல டேமேஜ் மட்டும் பண்ணுவேன். இப்போ ஒருத்தன் ஓடி வருவான் பாருங்கள் இந்த சைடு. இப்போ லெஃப்ட் சைடில் வந்து இப்போ இந்த சைடு ஒருத்தன் வருவான். இதை பாருங்கள், ஒரு இவனுக்கு டேமேஜ் சரியான டேமேஜ் பண்ணுவேன். ஆனால் இருந்தாலும் அவன் தப்பிச்சிருவான், என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். பரவாயில்ல, அங்கே ஓசி கில் அடிச்சிட்டான் நம்ம டீம்மேட்டு. இப்போ போயிட்டு நம்ம நாம் எதோ கில் அடிக்க முடியுமா பார்க்குறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து யூஎம்பி வச்சு ஒருத்தனை அடிச்சுட்டு அடிச்சிட்டேன்னா இந்த இடத்துல யூஎம்பி வச்சு ஒருத்தனை அடிச்சிட்டேன்.
இந்த இடத்துல வந்து குளோவல் போட்டேன். எது சேஃப்டிக்கு வந்து குளோவல் அப்பப்பயும் போட்டுக்குவேன். இந்த பாம்பு வந்து இவனுக்கே போட்டுருவேன். இந்த பாம்பே எனக்கு தேவையில்லை, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். ஒருத்தன் வந்து எப்படியாவது இப்போ நான் அடிச்சாகணும், அடித்து ஆகணும்டா சேகர்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், இந்த அவனே அடிச்சிட்டான். பரவாயில்ல, இந்த ஒரு கில்லு நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து வந்து மூணாவது ரவுண்டு. இந்த ரவுண்டு பாருங்கள், இந்த ரவுண்டு வந்து இந்த ரவுண்டு வந்து நான் வந்து கன்று எல்லாம் கரெக்டாக எடுத்துட்டேன். கன்று வந்து அதே கன்று தான், ஓகேங்களா? ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன், அதனால் வந்து ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான ஆள் கொடுங்க. ஓகே ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நேராக வந்து களத்துக்குள்ளே போயாச்சு. களத்துக்குள்ளே ரெண்டுக்கு ரெண்டு, ஆப்போனேட் டீம் ரெண்டு, நாம் ரெண்டு ஜெயிச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் யோசிக்கவே மாட்டேன், நிற்கவும் மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், யோசிக்கவே மாட்டேன். பவரை போட்டு ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடி போய் இந்த இடத்துல அழுத்துவேன். அழுத்துற அழுத்து பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்கு சரியான டேமேஜ், ஓசி இல்லை. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து இன்னொருத்தனை அழுத்துவேன். அவன் வந்து இவனும் ஓசிக்கல, ரெண்டுமே ஓசிக்கல. பரவாயில்ல, நம்ம வந்து டேமேஜ் மட்டும் எடுத்துக்கலாம். டேமேஜ் டேமேஜ் மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு டேமேஜ் எடுத்துக்கிட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துலையும் இவன் இவனு ஒருத்தன் டேமேஜ் எடுத்துக்கிட்டேன். இவனுக்கு வந்து எமோட் போடுவேன். எமோட் போட்டு இவனை டேமேஜ் எடுத்துக்கிட்டு இப்போ பாருங்கள், இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். இன்னும் ஒருத்தன் வந்து அவனே அவனே ரெண்டு பேர்த்தையும் டவுன் வச்சுருவான். நான் ஒருத்தன் மட்டும் ரெண்டு பேரை ரெண்டு பேர்த்த டவுன் வச்சுருவான் பாருங்கள். ஆனால் அவன் வந்து ஜோன்லேயே லாஸ்ட்டில் எலிமினேட் ஆகிடுவான். இப்போ பாருங்கள், மேலே ஒருத்தன் இப்போ மேலே தான் இருக்கான், மேலே தான் இருக்கானான்னு தெரியல, ஆனால் மேலே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பவர் போட்டு இந்த இடத்துல நின்று கரெக்டாக தான் கவர் எடுத்து கவர் எடுத்து ஆடிட்டு இருந்தேன். ஃப்ரீசர்லாம் போட்டேன். கரெக்டாக பார்த்து மூணு போட்டோன்னே இங்கே வந்துட்டான். இங்கே வந்து நான் எதிர்பார்க்கல. இப்போ இவன் வந்து செம்ம டேமேஜ் பண்ணிட்டான். அவன் ஹிந்திக்காரன் என்ன பண்ணுறான்னு தெரியல. அவன் வரத்தே வேஸ்ட்டு தான். இவன் எல்லாத்துக்கும் கேம் விளாட என்ன தகுதி இல்லைன்னு சொல்லணும் இவனெல்லாம் வச்சுக்கிட்டு. ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பவர் போட்டு நான் இந்த இடத்துல வந்து வந்தேன். வந்த உடனே நாக் அவுட் வச்சிட்டானா. இப்போ இன்னும் இவன் இவன் வந்து என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஹிந்திக்காரன் பார்த்தா தான் தெரியும். பார்த்தா பார்த்து எப்படி அடிக்கிறான் பாருங்கள். இவன் வந்து ஏடபிள்யூலாம் வச்சுருக்கான், ஏடபிள்யூ யூஎம்பியும் வச்சுருக்கான். பத்து குளோ அடித்தோடனே குளோவல் போட்டான். கரெக்டாக குளோவல் போட்டோடனே ஃப்ரீசர் போட்டானா. ஃப்ரீசர் போட்டு இப்போ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. கரெக்டாக ஏதோ கேரக்டர் விட்றாரு, ஏதோ ஒன்று பவரை விட்றாரு. பவரை விட்டு பவர் விட்டு இப்போ அடிக்க போகிறாரு. கடைசி வரலையும் பார்த்தா புரியும். இந்த கடைசி வரலையும் வீடியோ வந்து பாருங்கள், அவ்வளோதான் நான் சொல்கிறது. உங்களுக்கு வந்து புரியும், ஓகேங்களா? இந்த கேம் வந்து முழுசாக புரியும், எப்படி விளையாடுறேன், எப்படி போகிறேன்னு, எப்படி எப்படி எனிமிலாம் வராங்க, எல்லாமே வீக்னஸ் பாயிண்ட் வந்து எப்படி புரியும் உங்களுக்கு, ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஜோன்லேயே அவன் வந்து எலிமினேட் ஆகிடுவான். மூணு ரவுண்ட் வந்து நாங்கள் வின் பண்ணிட்டோம், ஜெயிச்சிட்டோமா. இப்போ last round, final round final round பாருங்கள். லாஸ்ட்டு ஃபைனல் ரவுண்டா, ஃபைனல் ரவுண்டு வந்து கன் வந்து இப்போ நான் ஃபைனல் ரவுண்டு கன் எடுக்கணும். ஓகே கைஸ், இப்போ வந்து ஃபைனல் ரவுண்டு வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மெக் மெக் செவன் கன்று எடுத்துட்டேன். மெக்கும் ஒரு மினி விசிக் எடுத்துட்டேன். இந்த கன்னே போதும். இப்போ பாருங்கள், இந்த கன்னே போதும். இப்போ பாருங்கள், இப்போ போயிட்டு எப்படி அடிக்கிற மட்டும் பாருங்கள். சும்மா எப்படி இப்போ பாருங்கள், பவரை போட்டேன்னா பவரை போட்டு இந்த சைடு வந்துட்டேன். இந்த சைடு வந்தோடனே கீழே ஒருத்தன் வந்து நாக் அவுட் ஆகிடுவான். கீழே நாக் அவுட் ஆகிடும். இல்லை இல்லை பாருங்கள், ஆ என்ன சொல்கிறது, இப்போ வந்து இந்த இடத்துக்கு இப்போ அந்தாண்ட இருந்து இப்போ இந்தாண்ட வந்துட்டேன்னா வந்துட்டு இப்போ கீழே வந்து அவன் எலிமினேட். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இந்த சைடு ஓரத்தில் ஒருத்தன் உக்காந்துருப்பான் பாருங்கள். இந்த சைடு ஒருத்தன் ஓரத்தில் உக்காந்துருக்கானா, அழுத்துறா சேகர்னு சொல்லிட்டு அழுத்திட்டு இந்த இடத்துல வந்து அழுத்தி பிடிச்சிட்டு க்ளோவில் போட்டேன்னா க்ளோவில் போட்டு இந்த இடத்துல க்ளோவில்ட்டே கவர் ஆகிருந்தேன். பார்த்தீங்கன்னா அந்த லாங்கில் ஒருத்தன் இந்த டயர் எகிரி குச்சி அங்கே இருக்கான் பாருங்கள். அவனுக்கு வந்து டேமேஜ் பண்ணலாம்னு நினைப்பேன், ஆனால் டேமேஜே இந்த கன்னில் வியாது. பாருங்கள், அந்த இடத்துல தான் இருக்கான். ஏன் நம்ம நம்ம டீம்மேட் அடிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கான். அடிச்சுட்டு உடனே இந்த இடத்துல வந்து நான் இப்போ கவர் ஆகிட்டேன். கவர் ஆகிட்ட உடனே இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து அங்கே பவர் போட்டு அங்கே இருக்கான் பாருங்கள் எனிமி. இவன் ஒருத்தன் தான் இருக்கான். அடித்தா வந்து பத்து கிலோ பத்து கிலோ அடித்தா அடித்தா பத்து கிலோ பார்ப்போம் போய் எடுக்க முடியுமான்னு அழுத்துற சேகரன்னு சொல்லிட்டு அழுத்துற அழுத்தி அடிச்சோடனே பத்து கிலோ அடித்து போய் அவன் எடுத்து கொடுத்துட்டேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இந்தமாரி கிளாஸ் போகிற வீடியோனா வேணும்னா ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப்.